வணக்கம். இலங்கையில் நமது இரத்த சொந்தங்கள், தமிழீழ உறவுகள் தங்களுடைய சொந்த நிலத்தில் வாழ்வதற்கே உரிமை கேட்டு போராடி ராணுவ வீரர்கள் எனும் கொடும் அரக்கர்களால் இலங்கை ராணுவத்தால் சிதைக்கப்பட்டு, நிர்வாணப்படுத்தப்பட்டு, பாலியல் வன்கொடுமைக்குள்ளாக்கப்பட்டு புதைக்கப்பட்டனர். எதேச்சையாக எங்கு தோண்டினாலும் மனித எலும்புக்கூடுகள். இலங்கையில் உள்ள செம்மணி, சிந்துபாத்தி போன்ற இடங்களில் தோண்ட தோண்ட நம் சொந்தங்களின் எலும்புக்கூடுகள், பெண் எலும்புக்கூடுகள், குழந்தையின் எலும்புக்கூடுகள், சிதிலமடைந்த பள்ளி பைகள் என நெஞ்சை உலுக்கும் காட்சிகள். இன்றளவும் போர் நின்று பல வருடங்களாகியும் இந்த புதைக்குழிக்காகவும் இந்த இனப்படுகொலைக்காகவும் நீதி வேண்டி பல தமிழக அமைப்புகள், தமிழ் சொந்தங்கள் போராடி வருகின்றன. இந்த இனப்படுகொலைக்கு ஒரு தீர்வு வேண்டும், நீதி வேண்டும், ஐநா சபை எங்களுக்கு உதவ வேண்டும். இதற்கு காரணமான ராணுவ அதிபர் அல்லது இலங்கை அதிபர் ராஜபக்சே தண்டனைக்குள்ளாக்கப்பட வேண்டும் என்ற ஒற்றை குரலோடு போராடி வருகின்றனர். இந்த போராட்டங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் வகையில் இந்த வலி உங்கள் வலி மட்டுமல்ல, எங்கள் வலியும் என்று வெளிப்படுத்துவதற்கு நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வருகின்ற சனிக்கிழமை மதியம் இரண்டு மணியளவில் சென்னை சிவானந்தா சாலையில் ஒரு பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் செய்யவிருக்கிறார். நாம் தமிழராய் நம்முடைய இனம் அழிக்கப்பட்டதை நினைவு கூர்ந்து அந்த வலி வேதனையில் பங்கெடுக்கும் பொருட்டு நாங்கள் உங்களுக்கு இருக்கிறோம் என்று வெளிப்படுத்தும் பொருட்டு அனைவரும் இன உணர்வுடன், சொந்த பந்த உணர்வுடன் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.